நீங்கள் புதுசாக வீடு கட்ட போகிறீங்கன்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு கட்டுங்க. இல்லைன்னா இவ்வளோ அழகான வீட்டை இப்போ பாருங்க, இந்த மாதிரி உடச்சிட்டு தெரிய வேண்டியதுதான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீட்டுக்காரங்க வாஸ்து பார்த்துருக்காங்க. வீடு கட்டி ஒரு ரெண்டு வருஷம் ஆயிருக்கு. வாஸ்து பார்த்ததுல வாஸ்துப்படி கழிவுநீர் தொட்டி, அதாவது கழிவு நீர் வந்து நம்ம விடுறோம் இல்லைங்களா, அது வந்து வாஸ்துப்படி விடணும் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வாயு மூலையில தான் விட்டுருக்கு. வாயு மூலையில கழிவு நீர் வந்து வெளியில கொண்டு வந்து விடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து வடக்க வாத்த சைட்டுங்க. இதில் வீடு கட்டியிருக்கோம். அந்த மூலை குபேர மூலை. ஃப்ரண்ட்டில் இருக்கு பார்த்தீங்களா, மீட்டர் பாக்ஸ் வச்சிருக்குல்ல, இது வந்து வாயு மூலை. வாயு மூலைன்றனால மீட்டர் பாக்ஸ் கூட வச்சிருக்கோம், கரண்ட் லைனு. அதே மாதிரி அந்த பக்கம் ஜல மூலை பார்த்துக்குங்க. வடக்கு வாத்த சைட்னா உங்களுக்கு தெரியும். இதுக்கு நேரம் அந்த பக்கம் சைடு இருக்கிறது அந்த கிராஸ் மூலையில் அக்னி மூலை. இப்போ வாயு மூலையில் நம்ம கழிவுநீர் தொட்டி, அதாவது கழிவுநீர் ரிங்கு இறக்கி அதுக்குள்ளே கழிவுநீர் வர மாதிரி நம்ம விட்டுருக்குறோம். சுற்றிலும் ஓடகள் போட்டிருக்கு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பைப் லைன் எல்லாம் அங்கே தான் கொடுத்துருக்கோம். இப்போ வாஸ்து பார்த்ததுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கு வாஸ்து பார்த்த அந்த வாஸ்து பார்க்குறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் சைட்டுடைய அகலம் முப்பது அடி இருக்குது அப்படின்னா மொத்தம் மூணாக பிரிச்சுக்குங்க. மூணு பத்து, அந்த பக்கம் பத்தும் இல்லாமல் இந்த பக்கம் பத்தும் இல்லாமல் சென்டர் பத்தில் நீங்கள் எல்லாத்தையும் மாற்றி கொடுக்கணும் கழிவு நீரை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைப் லைன் எதுவுமே வெளியே வரக்கூடாது, எல்லாமே உள்ளே வந்துடணும் அப்படின்ட்டாங்க. அதனால உள்ள உடைக்க வேண்டியதாக போச்சு. இது பாருங்க, போருக்கு போகிற கரண்ட் லைன். இது ரெண்டாவது உடைக்கும் போது பாருங்க, கடப்பாரப்பட்டுருச்சு. மீட்டர் லைன் கூட ஆஃப் பண்ணாமல் இருக்கும் பாருங்க, எல்லாம் ஆன்ல இருக்கு. தெரியாம ஆளுக்கு மேலே பட்டு இருந்துச்சுன்னா கரண்ட்டு முடிஞ்சுங்க. என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். போர் லைன் ரொம்ப ஹெவியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்து பத்திரமா பண்ணணுங்க. கொஞ்சம் ஏமாந்தோம்னாலே இந்த கொடுத்துருக்கிற பைப் லைன்லாம் இருக்கு பார்த்தீங்களா, வாட்டர் லைனு அந்த லைன் கூட விட்டுருங்க, மற்ற லைன்லாம் இருக்கும். கரண்ட் லைன் எல்லாம் உங்களுக்கு கடப்பாறையில் பட்டுச்சு அப்படின்னா அப்படியே பிடிச்சி உயிருக்கே கூட ஆபத்தாயிரும். இப்போ பைப் லைன் பூரா நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த லைன் பாருங்க, குளிக்கிற தண்ணி லைன் அது. அது வெளியில் அப்படியே அந்த ஓடக்கல் போட்டு அந்த சோக் பிட்டுக்கு போகுது. இப்போ நீங்கள் ஒவ்வொரு லைனும் அடுத்தது ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சி இங்கிருந்து அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு போய் அந்த சென்டர் பத்து இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து அப்படியே நம்ம திருப்பி விடணும். இதில் ஒரு பிரச்சனை பாருங்க, இப்போ ஆல்ரெடி வாயு மூலையில் நம்ம ஓடக்கல் போட்டிருந்தோம் சோக் பிட். இப்போ தண்ணி எப்படி உள்ளே வருதுன்னு மட்டும் பாருங்களேன். இதை வேற வாட்டர் லைன், இந்த பஞ்சாயத்து பைப் லைன் வேற உடஞ்சிருச்சு. இதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா, அதுவும் உடஞ்சிருச்சு. இப்போ பஞ்சாயத்தில் போய் எழுதி கொடுத்து தனியாக அவங்க வேற வரணும். இப்போ ஜேசிபி குழி எடுக்க எடுக்க பழைய சோக் ஃபிட்ல இருந்து தண்ணி லீக் ஆகி இந்த பக்கம் வருது. இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னா, அதுக்குள்ள ஆளுகளை வச்சு இது வேற எடுத்து தரணும். இதில் பாருங்க எத்தனை கரண்ட் லைன் போயிட்டு இருக்குன்னு. தொட்டிக்கு மோட்டர் லைனு நிறையா, இந்த கேட்டுக்கு பில்லர் லைட் லைனு நிறையா வருது. இதில் இந்த கருங்கல்ல வந்து நம்ம எடுக்கணும். பேஸ் மட்டம் வந்து கருங்கல்ல கட்டியிருக்கிறனால அதை வந்து உடச்சி எடுத்துட்டு தான் அங்கே பிவிசி பைப் தெரியுது பாருங்க, நாலஞ்சு பைப், அந்த லைன் கொடுக்கணும். இப்போ பாருங்க, செடியெல்லாம் அளவுக்கு வச்சிருந்த செடியெல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க.
இந்த வீடியோ ஒரு யதார்த்தமாக தான் சொல்லியிருக்கோம், ரொம்ப கோர்வையெல்லாம் பேசலை. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, யாரும் இந்த மாதிரி இக்கட்டான நிலைமையில மாட்டிடக்கூடாது. முதல்லயே வாஸ்து நல்ல முறையாக பார்த்துக்குங்க. உங்கள் சைட்டுக்கு உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பாருங்க எப்படி லீக்கேஜ் ஆகி வருதுன்னு. இதை ஜேசிபி எப்படியோ எடுத்துருன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா அது மனுஷ கையில் எடுக்கல. ஆனால் இதுக்கப்புறம் ரிங் இறக்குறது அப்படின்றது வந்து சிமெண்ட் ரிங் இறக்குவோம். பாருங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்லி. சிமெண்ட் ரிங் இறக்கும் போது உங்களுக்கே தெரியும், ஆளுங்க இறங்கி இறக்கணும். இப்போ பைப் ஒவ்வொரு பைப்பாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். இதிலிருந்து லைன் வந்து இங்கே பாருங்க, இந்த தொட்டிலிருந்து அவுட்லெட் ஒன்று வெளியில் வர்றது ஒன்று உள்ளே போகிறது ஒன்று இருக்குது. அது ரெண்டையும் நம்ம வந்து அந்த லாஸ்ட்டுக்கு கொண்டு போய் திருப்பணும். ரிங்கு இறக்கி குழிக்குள்ளே அந்த ரிங்கு ரெடியாகி மேலே வந்ததுக்கப்புறம் தான் அந்த பைப் லைன் நம்ம கொடுக்க முடியும். பாருங்க, அந்த தண்ணி முடிஞ்ச வரைக்கும் ஜேசிபி அந்த கை இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு மண்ணுமே அந்த கழிவுநீர் தண்ணியும் ரெண்டையும் கலந்து கலந்து மேலே எடுத்து போட்டுருச்சு. அப்படி இருந்தும் கீழே கொஞ்சம் தண்ணி நிற்கிது, வேறு வழி இல்லை. அப்படியே பாரு எத்தனை பேரோட உழைப்பு தேவைப்படுதுன்னு பாருங்க. ஆனால் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த வேலை இன்னையோட முடியாதுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ரிங் இறக்கணும். ரிங்கு ஒரு ஆறு ஏழு ரிங்கு பிடிச்சதுன்னா அதை இறக்கி முடிச்சதுக்கப்புறம் பஞ்சாயத்து பைப் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே தான் ரிங்கு முடிஞ்சிடணும், அதுக்கு மேலே வரக்கூடாது. அதுக்கு மேலே நீ பஞ்சாயத்தில் போய் எழுதி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அவங்க வாட்டர் லைன் ஊருக்கே தண்ணி போகுது பார்த்தீங்களா, அந்த லைன் அவங்க போடணும். அதுக்கப்புறம் இந்த ரிங்கெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணணும். அந்த ரிங்குக்கு மேலே மூடியை போட்டு அந்த மூடிக்கு மேலே நம்ம மண்ணெல்லாம் தள்ள முடியாது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கம்பி கட்டி காங்கிரீட் போடணும். ஏன்னா பஞ்சாயத்து பைப் லைனே உங்களுக்கு நாலு அடி கீழே தான் போகும். நம்ம அதோட ரிங்கை க்ளோஸ் பண்ணுறதுனால நாலு அடிக்கு ஃபுல்லாக மண் எவ்வளோ லோடுன்னு பார்த்துக்குங்க. பத்தாவதுக்கு இந்த ரிங்கு நிறைஞ்சா அது எடுக்கிற மாதிரி ஒரு ஆறு இன்ச்சு பைப்பு வைப்போம். செப்டி டேங்க் நிறைஞ்சா போகிற தண்ணி உள்ளே போகும். குளிக்கிற தண்ணி உள்ளே போகிறதுக்காக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பைப் அதில் தெரியும். ஒரு ஆறு இன்ச் பைப்பு, ரெண்டு நாலு இன்ச் பைப்பு அந்த மூடிக்கு மேலே இருக்கும். அப்போ அதுக்கெல்லாம் உடைக்கிறதுனால அந்த மூடி வந்து உங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது. கம்பி கட்டி காங்கிரீட் வேறு போட்டு தான் நம்ம மேலே மண்ணெல்லாம் தள்ளணும். இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. எவ்வளோ கரண்ட் லைன், எவ்வளோ பைப் லைன் பாருங்கள். ரெண்டாவது எத்தனை டைல்ஸ் வேஸ்ட்டு. அதனால் நீங்கள் வீடு கட்டும்போதே முதல்லயே எல்லாமே வாஸ்தெல்லாம் பார்த்துக்குங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு. பின்னாடி ஊறப்பட்ட செலவாகும்.